இன்று பஞ்சங்களும் கலக்கங்களும் பாரினில் கேட்டிடுதே.
எங்களுடைய ஒரு யுகம் அழிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும்.
எத்தனையோ புதைகுழிகள் இன்று வடக்கு கிழக்கிலே தோண்டப்பட வேண்டும். தோண்டி அதுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணியிலே இருக்கின்ற மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்றைய தினம் அணையா விளக்கு என்ற தொனிப்பொருளிலே ஒரு 3 தினங்கள் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே அரசியல் தலைவர்கள் மற்றும் மத குருமார்கள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
கலக்கங்களும் பாரினில் கேட்கிறதே. இன்று பஞ்சங்களும் கலக்கங்களும் பாரினில் கேட்டிடுதே. இன்று பஞ்சங்களும் கலக்கங்களும் பாரினில் கேட்டிடுதே. கலங்கிடாதே, நடுங்கிடாதே, ஆண்டவர் வாக்கு நிறைவேறும்.
காலம் இது கடைசி காலம், ஆண்டவர் வருகை நிற்காது. கள்ள தீர்க்கதரிசிகளும் அந்தி கிறிஸ்துக்களும் ஆண்டவர் வாக்கு நிறைவேறுது.
செம்மணி மனித புதைகுழிக்கான சர்வதேச நீதி கோரி உண்ணாவிரத போராட்டம் இங்கே ஆரம்பமாக இருக்கின்ற நிலையிலே தொடர்ந்து அந்த கையெழுத்து போராட்டமும் இடம்பெற இருக்கின்றமையால் இங்கே இந்த போராட்டத்திலே பங்கு கொள்கின்ற ஒவ்வொருவரும் உங்களுடைய கையொப்பங்களையும் வழங்கி அந்த கையெழுத்து போராட்டத்தையும் வலுப்பெறச் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு ஊடாக எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்குதாரராக இங்கே நிற்கின்றோம். பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடைய விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான இந்த நீதியை தேடி நாங்கள் நிற்கின்ற இந்த வேளையிலே ஏற்கனவே பல மாவட்டங்களில் பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுடைய இந்த தொடர்ச்சியான உண்மைக்கும் நீதிக்குமான எங்களுடைய உயிர்களுக்கும் மேலான எங்களுடைய உறவுகளை தேடுகின்ற இந்த வேளையிலே இலங்கை அரசிடம் நாங்கள் பல முறை பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். பல இலங்கை அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை செய்து முடித்திருந்தோம். ஆனால் இலங்கை அரசும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒருபோதும் நீதியை வழங்காது என்பது உறுதியாக நாங்கள் இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். அதன்படிதான் அதற்காகவே தான் நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். 38வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமக்கான நீதியை எமக்கு சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்ற உரிமை குரலோடு அந்த இடத்திலே நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதை தவிர நாங்கள் இங்கிருந்தும் எங்களுடைய அறிக்கை மூலம் ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கணவன்மார்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இனம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே எல்லோருமாக ஒன்று கூடி இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி இங்கே வருகை தருகின்ற போது அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தின் ஊடாக அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கான நீதி சர்வதேசமிடமிருந்து வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம். எங்களுடைய ஒரு யுகம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும். இந்த இப்போது புதிய ஆட்சி என்று சொல்லி, புதிய அரசாங்கம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் பேதினிகளாக ஏதிரிகளாக வாக்கு அளித்து அவர்களை இந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையில் நடக்க போறது அதுவல்ல. எமக்கு இந்த ஆட்சியினூடாக ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்பதை எங்களுடைய உறவுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வரும் காலங்களில் நாங்கள் யார் என்பதை இந்த இலங்கை அரசுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் எடுத்து காட்ட வேண்டும். உலகம் பூராவும் எங்களுடைய மொழி பேசப்பட வேண்டும். எங்களுடைய குரலுக்காக அந்தந்த நாடுகளிலே அங்கே குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான நீதியை அவர்கள் பெற்றுத்தர முன்வர வேண்டும். அதுக்காக இங்கே வாழுகின்ற பாதிக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒன்று கூடி எம் இனம் அழிக்கப்பட்டது என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற இந்த இரு நாட்களிலும் இன்னும் பெரும் அளவாக, பெரும் திரளாக, ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு தீப்பொறி போராட்டமாக இது அமைய வேண்டும் என்பதை கூறி நான் பாதிக்கப்பட்ட ஒரு தாயாக இந்த இடத்திலே நின்று உங்களுடன் வேண்டிக் கொள்வது, உண்மைக்கும் நீதிக்குமான எங்களது இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு என்றென்றும் இருக்க வேண்டும். எமக்கான இந்த தூர நோக்கு பயணம் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தாய்மாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது பயணிக்க வேண்டும். இது தொடர் போராட்டமாக அமைய வேண்டும். இந்த அணையாவிளக்கு போராட்டத்தை இன்றுடன் நாளையுடன் நாளை மறுதினத்துடன் நீங்கள் அணைத்து போகக்கூடாது. எங்களுக்கு ஆதரவாக இந்த தீப்பொறி போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.
செம்மணி மனித புதைகுழிக்கான சர்வதேச நீதி கோரும் போராட்டத்திலே இந்த போராட்டம் தொடர்பாக ஒரு சில வார்த்தைகளை வழங்கிச் செல்லுமாறு அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செம்மணி என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, நமது தமிழ் இன அழிப்பின் ஒரு முகவரியாகவும் அடையாளமாகவும் இருக்கிறது. ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் யாழ்ப்பாணம் இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட பின்பு கிருஷாந்தி தொடக்கம் பல நூறு பேர் இந்த செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள், பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டு ஆடைகளின்றி கூட அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், உண்மைகள் வெளிவராமல் இருப்பதற்காக. ஆனால் இந்த உலக அந்த நீதி என்பது அந்த உண்மைகளை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. இந்த அழிப்புக்கெல்லாம் காரணமானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். இருப்பினும் இந்த படுகொலை செய்யப்பட்ட அத்தனை மக்களையும் எங்களுடைய நெஞ்சங்களிலே இருத்தியவர்களாக அவர்களுக்கான நீதி கோரி சர்வதேசம் இந்த தமிழ் இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த இடத்திலே இந்த 3 நாள் அடையாள போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அணையாத விளக்கு முன்னிலையில் இருக்க நம்முடைய உள்ளங்களிலும் அந்த அணையாத தாகத்தோடு அந்த விடுதலைக்கான வேள்விகளோடு தான் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம்.
இனப்படுகொலை என்பது தமிழ் மக்களுக்கு கடந்த சந்திரிகா அரசாங்க காலத்திலே இந்த செம்மணி புதகுழியானது மக்கள் என்றும் எதிர்பாராத வகையிலே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே கிருசாந்தி கொலை வழக்கிலே சில இராணுவ சிப்பாய்கள் சாட்சியம் அளிக்கும் பொழுது பல தடயங்களுடன் ஆதாரங்களுடன் சாட்சிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அன்றைய காலகட்டத்திலே மீளவும் மஹிந்த ராஜபக்ச அவர்களது ஆட்சி காலத்திலே அந்த சிங்கள இராணுவ சிப்பாய்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார்கள்.
இன்னும் பல புதைகுழிகள் இங்கே காணப்படுகின்றன. தமிழ் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் புதைகுழிகளாகவே காணப்படுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் இன்று வரை பல ஆர்ப்பாட்டங்களையும் உண்ணாவிரத போராட்டங்களையும் நிகழ்த்தி வருகின்றனர். ஐநா சபை வரை இந்த பிரச்சனை சென்றாலும் இன்றும் ஐநா சபை பாராமுகமாகவே இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களுக்கு உடனடியாக இதுக்குரிய இந்த படுகொலைகளை விசாரித்து தீர்வொன்றை வழங்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கமாவது இதனை கரிசனையுடன் செயற்பட்டு இதனை செய்வார்கள் என நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.
விசாரணை என்பது கௌரவமாக எங்களுக்கு சர்வதேச முறையிலே விசாரணை நடக்க வேண்டும். அமைதி வழி போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து 3 நாளாக செய்யும் போதும் இந்த போராட்டம் போல எத்தனையோ புதைகுழிகள் இன்று வடக்கு கிழக்கிலே தோண்டப்பட வேண்டும். தோண்டி அதுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு. வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநில சுயாட்சியோடு வடக்கு கிழக்கு என்ற தனி ஈழத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எனது கருத்து என்பதை. ஆனால் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். குற்றம் செய்தவர்கள் யாரு காப்பாற்ற போனாலும் அவர்களும் அந்த குற்றவாளிகளோடு சேர்ந்தவர்களாகவே கருதப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ராஜ் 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 டே வாவண்டா.